ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் ஒன்பதாம் பாட்டு. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு நாமம் பலவும் நவின்னேலோர் எம்பாவாய். குற்றமற்ற ரத்தினங்கள் இழைத்துச் செய்த மாளிகையில் கண்ட இடமெங்கும் மங்கள விளக்குகள் பிரகாசிக்கின்றன. அகில் முதலியவற்றின் புகை பரிமளிக்கவும் எப்போதும் உறங்க பண்ணும் மிருதுவான படுக்கையில் கண் உறங்குகிற அம்மான் பெண்ணே, மாணிக்க கதவுகளின் மணித்தாள்களை திறப்பாயாக. மாமீர்களே, நீங்களாவது அவ்வாறு உறங்குகின்றவளை எழுப்பலாகாதா? உங்கள் பெண்தான் வாய்ப்பேச முடியாதபடி ஊமையோ அன்றியே காது கேளாத செவிடோ சோம்பலுடன் உறங்குகின்றாள். எழுந்திராதபடி ஏதேனும் மந்திரத்துக்கு வசப்பட்டாலோ? பேருறக்கம் கொள்ளும்படி யாரேனும் மந்திரம் போட்டுவிட்டனரா? நாங்களும் வியப்பிற்குரிய பெரிய ஆற்றல் உடையவன் திருமாமகள் கேள்வன் ஸ்ரீ வைகுண்டநாதன் என்றும் பற்பலவாக எம்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் எழுந்திராதது ஏன்? ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.